ஸ்ரீபெரும்புதூர் அருகே மர்மமான முறையில் ஒன்பது பசு மாடுகள் உயிரிழப்பு, உரிமையாளர்கள் பெரும் அதிர்ச்சி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் மாம்பாக்கம், பால்நல்லூர், செலையனூர் உள்ளிட்ட கிராமங்களில் ஏராளமான விவசாயிகள் கால்நடைகளை வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் வழக்கம் போல செலையனூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் சிலர் அவர்கள் வளர்த்து வரும் பசுமாடுகளை மேய்ச்சலுக்காக மாம்பாக்கம் சிப்காட் அருகே உள்ள மேய்ச்சல் நிலத்தில் மேய்ச்சலுக்கு விட்டு சென்றுள்ளனர். மாலை நீண்ட நேரமாகியும் பசுமாடுகள் வீடு திரும்பாததால் மாட்டின் உரிமையாளர்கள் தேடி பார்த்துள்ளனர். அப்போது மாம்பாக்கம் சிப்காட்டில் ஒன்பது பசுமாடுகளின் வாயில் வெள்ளை நிறத்தில் நுரை வெளியேறியவாறு உயிரிழந்து கிடப்பதாக மாம்பாக்கம் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அறிந்து அங்கு வந்த மாட்டின் உரிமையாளர்கள் உயிரிழந்து கிடந்த மாடுகளை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இது குறித்து சிப்காட் அதிகாரிகளுக்கும் ஸ்ரீபெரும்புதூர் காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் சாலையில் இறந்து கிடந்த பசு மாடுகளை ஜேசிபி வாகனம் மூலம் அகற்றினர். பின்னர் போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், மாம்பாக்கம் சிப்காட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் ஆலைகள் உள்ளன என்றும், இங்குள்ள சில ஆலைகளில் இருந்து சுத்திகரிப்பு செய்யப்படாமல் கழிவுநீர் வெளியேற்றப்படுவதாகவும், அவற்றால் சிப்காட் சாலையோரம் உள்ள கால்வாய் வழியே சென்று நீர்நிலைகளில் கலக்கின்றன என்றும், கால்வாயில் தேங்கி நிற்கும் கழிவுநீரை அருந்தியதால் மாடுகள் இறந்து இருக்கக்கூடும் என குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அல்லது அதே பகுதியில் சிலர் பன்றிகளை வளர்ப்பதாகவும், பன்றிகளுக்கு உணவளிக்க தனியார் ஆலைகளில் இருந்து கொண்டு வரப்படும் உணவு கழிவுகளை சேமித்து வைக்கின்றனர் என்றும், இதனை மாடுகள் சென்று அடிக்கடி சாப்பிடுவதால் பன்றிகளை வளர்ப்போர் யாரேனும் விஷத்தை கலந்து விட்டார்களோ என சந்தேகமாக உள்ளது என காவல்துறையினரிடம் தெரிவித்தனர். பொதுமக்கள் அளித்த இந்த தகவலின் அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூர் காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.